என்ன உங்களுக்கு என்னன்னா 2 Stroke இந்த ஏ2 அக்ரோனா, இது வந்து வி ஸ்டார் 4 Stroke. இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இது பெட்ரோலும் 1 லிட்டர் பெட்ரோலு 2 ஆயில் ஊற்றி அடிக்கணும். இது வெறும் பெட்ரோல் மாற்றி ஊற்றி அடிக்கணும். இன்ஜினுக்கு தனியாக ஆயில் ஊற்றிக்கணும். ஸ்ப்ரேயோட மெயின் கான்செப்டே வந்து என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட கொடுக்குற ஸ்ப்ரேயரை வந்து நம்மளே சர்வீஸ் வந்து ரொம்ப தெளிவாக பண்ணி கொடுப்போம். ஆனால் இதோட பம்பு வந்து கொஞ்சம் நல்லா ஹெவியாக போட்டிருப்போம். பித்தளை கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், 1.5 கிலோ இருக்கும். அதே மாதிரி நான் 45 டேங்க் கிடச்சிச்சுன்னா இது ஒரு 50 டேங்கு இப்படி கிடைக்கும். அவ்வளோதான். இந்த கூட தண்ணியை ஊற்றி அவங்களுக்கு என்ன திருப்தினா மட்டும்தான் அமுச்சு விடுவோம் நாங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்,
உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்.
என் பேர் முத்துக்குமார். நான் இங்கே இருக்கிற சின்னமனூர் பக்கத்தில் இருக்கிற கூலானந்தபுரம் என்ற ஒரு குக்கிராமத்தில் இருக்கேன். எங்களோட ஃபேமிலி ஃபுல்லாமே விவசாயம் சார்ந்தது தான். நாங்கள் ஃபுல்லாமே உரக்கடை, மாட்டு தீவனம், இந்த ஸ்ப்ரேயர்ஸ் அண்ட் ஹார்வெஸ்ட், அதாவது முழுக்க முழுக்க விவசாயத்தை சார்ந்தேவும் தொழில் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை. அதில் எனக்கு என்ன ஒரு சின்ன ஒரு டாட் அப்படின்னா, இந்த மருந்தடிக்கிற மிஷின்ஸ் ஃபுல்லாமே இங்கேருந்து ஸ்பேர்ஸ் எதுவுமே கிடைக்கல. நம்ம சின்னமனூர்லேருந்து இங்கேருந்து போனால் ஓடப்பட்டி போகணும், ஓடப்பட்டி இல்லாட்டி கம்பம் போகணும், கம்பம் விட்டுட்டா தேனி போகணும். அதாவது அந்த சுற்று சரௌண்டிங் ஃபுல்லாமே ஒரு 14 கிலோமீட்ரு ஒரு சின்ன ஒரு வாசர் எது வாங்கணும்னாலும் அங்கே போகிற நிலமையில ஒரு நிலைமையில இருந்துச்சு. ஏன் நம்ம ஊர்லேயே அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன ஐடியா. அதுக்கப்புறம் 2020 இந்த கடை வந்து சின்னதாக ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சின்ன விவசாயிகள் கொடுத்தேன். அப்போ கொரோனா வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடை வச்சு இன்னைக்கு வந்து முன்னணி பிராண்டடுகள் எல்லாமே V star, A2 agro, Jawan, Kisan craft, இந்த மாதிரி ஒரு பல பிராண்டுகளை வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ஸ்ப்ரேயரும், ப்ரெஸ் கட்ரு, மருந்தடிக்கிற மிஷின்ஸு, ஆயில்ஸு, ஸ்பேரு எல்லா A to Zட்டுமே ஒரு ஷோரூம் கண்டிஷனில் வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன உங்களுக்கு என்னன்னா 2 Stroke இந்த A2 அக்ரோனா, இது வந்து வி ஸ்டார் 4 Stroke. இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இது பெட்ரோலும் 1 லிட்டர் பெட்ரோலு 2 ஆயில் ஊற்றி அடிக்கணும். இது வெறும் பெட்ரோல் மாற்றி ஊற்றி அடிக்கணும். இன்ஜினுக்கு தனியாக ஆயில் ஊற்றிக்கணும். இது வந்து 1 லிட்டருக்கு வந்து 45 டேங்க் அடிச்சுக்கலாம். இது வந்து 1 லிட்டருக்கு வந்து 80 டேங்க் அடிச்சுக்கலாம். இதுதான் இதுக்கு இதுக்கும் ஒரு வித்தியாசம். நம்ம கொஞ்சம் சம்சாரி ஒரு 100 டேங்க் அடிக்கணும் அப்படின்றவங்க சம்சாரி வந்து இதை எடுத்துக்கலாம். ஒரு சும்மா ஒரு 40 20 டேங்க் 30 டேங்க் அடிக்கிறவன்றவங்க வந்து இதுவே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இதுக்கு வித்தியாசம் அப்படிதான். இது மேக்சிமம் ரேராக நம்ம பாதுகாப்பு, நம்ம பராமரிப்பை பொறுத்து இது வேலை வரும். அது மேக்சிமம் வேலை வராது. இன்ஜினில் ஆயிலு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லாமல் வச்சுருந்தா மட்டும்தான் வேலை வரும். மற்றபடி எந்த வேலையுமே வராது. நம்மக்கிட்ட ஹோண்டா ஓஸ் போட்டு அடிக்கிற மிஷின் GX 80, GX 160, அதே மாதிரி பெரிய வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் டில்லரு, பவர் வீடரு, இந்த மாதிரி மினி டிராக்டர் ஐட்டம், குழு ஐட்டம் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. சர்வீஸ் நம்மளுடைய கடையோட மெயின் கான்செப்டே வந்து என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட கொடுக்குற ஸ்ப்ரேயரை வந்து நம்மளே சர்வீஸ் வந்து ரொம்ப தெளிவாக பண்ணி கொடுப்போம். அதுதான் நம்மளுடைய கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனே. அப்படி தான் நாங்கள் எங்ககிட்ட வர கஸ்டமரை நாங்கள் சர்வீஸ் வந்து ரொம்ப தெளிவாக பண்ணி கொடுத்து வர கஸ்டமரை திருப்தியாக அமைச்சு கொடுப்போம். அதுதான் எங்களோட கடையோட நோக்கமே. எங்களுக்கு லாபமே கிடையாது, வேணாம். ஃபஸ்ட்டு கடையோட நேமு, நம்ம சர்வீஸு, இதுதான் எங்களோட முழு நோக்கமேவும்.
விவசாயிக்கு ஒரு சர்வீஸ் மைண்டில் இருக்கிறதே பெரிய விஷயம்.
ஆமாம், நம்ம ஆரம்பத்துலேயே நம்ம சம்சாரி குடும்பம் தான், விவசாய ஃபேமிலி தான். அதனால விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான்
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுடைய கடைக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பொதுவாக கம்பத்துலேருந்து தேனிக்கு போய் ரிப்பேர் பண்ணுறதுக்கு குறைஞ்சது 40 கிலோமீட்டர் கிட்ட வரும்.
வரும். அங்கேருந்து 200 ரூபா இப்போ நம்ம இந்த கடையை விட்டுட்டு போனாங்கன்னா 200 ரூபா அவங்க எக்ஸ்ட்ரா போய் அங்கே போகணும். ஒரு பெட்ரோல் சார்ஜோ ஒரு இதுக்கு நேரம் மெனக்கட்டணும். அங்கே மற்ற இடத்துல தேனியோ கம்பமோ மத்தம் போனால் சர்வீஸ் வாங்கி வச்சுட்டு ஒரு நாள் ஆயிரும். நம்மகிட்ட வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே இப்போ 24/7 மாதிரி நம்மகிட்ட எப்பயுமே வந்து சர்வீஸ் வந்து 5 பையங்க இருக்காங்க. எப்போ வேணாலும் சர்வீஸ் தெளிவாக இருக்கும். நம்மகிட்டே ஸ்பேர் இருக்கும். உங்கள் கண்ணு முன்னாடியே ஸ்பேரை யூஸ் பண்ணி எல்லாமே தெளிவாக உங்களுக்கு அந்த சர்வீஸ் தான் நம்மளோட மெயின் பாயிண்டே. மிஷின் நீங்கள் எங்கே வேணாலும் கோயம்புத்தூரில் இருக்குங்க, இந்த அங்கே ஈரோட்டில் இருக்குங்க, அங்கங்கே இங்கங்க சொல்லுவாங்க. ஆனால் எடுத்துகிட்டு வந்தாலும் நம்மகிட்ட தான் சர்வீஸுக்கு வருவாங்க. அதனால சர்வீஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு மன திருப்தியும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான் ஒரு எங்களோட கடையோட இது. உங்களுக்கு நான் ரொம்ப கம்மியான ரேட்டில் மற்ற பிராண்டட் ஐட்டத்தையும் கொடுப்போம். உங்களுக்கு என்ன ப்ரைஸில் வேணும்னாலும், அதாவது மற்ற கோயம்புத்தூரை காட்டியும் இங்கேயும் 200 ரூபா வித்தியாசம் தான் வரும். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அதுக்கு தான் சேர்த்து தான் வரும். மற்றபடி நீங்கள் கோயம்புத்தூரில் எடுத்தாலும் சரி இங்கே எடுத்தாலும் சரி ஒரே ப்ரைஸ் தான் வரும். எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. நீங்கள் வெளியூரில் எங்கே இருந்தாலும் சொன்னீங்கனாலும் நீங்களே MSS A1 இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா இங்கேருந்து நம்ம பார்சல் பண்ணியே நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். எந்த ஒரு ஸ்ப்ரேயர் கொடுத்தாலும் அதுக்கு ஃபுல் எக்ஸ்பிளைன்ஸ் பண்ணி தான் கொடுப்போம். நம்ம இதை பண்ணுங்க, இதை செய்யுங்க, இது இப்படி இருக்கும்னு சொல்லி தான் எல்லாமே நாங்களே A to Z பண்ணி தான் கொடுப்போம். மற்றவங்க வந்து மிஷின் விற்றா போதும் அந்த பிஸ்னஸ் மைண்டோட மட்டும்தான் இருப்பாங்க. நாங்கள் அந்த நம்ம கொடுக்குற பொருள் கடைசி வரையும் கரெக்டாக போய் சேரணும், அவங்க கொடுக்குற பைசாவுக்கும் கரெக்டாக போய் சேரணுன்ற ஒரு நோக்கத்தோட பண்ணுறதுனால நம்ம இப்போ இருந்து இல்லை, 1989லேருந்து நம்ம உரக்கடை வச்சுருக்கோம். அதுலேருந்து தான் பிஸ்னஸ் படிப்படியாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துருக்கோம். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த விவசாயத்தை சார்ந்த பிஸ்னஸ் மட்டும்தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம அதை பற்றி அப்புறம் பேசுவோம். விவசாயம் உரக்கடை இதெல்லாம்.
சரி.
இந்த பம்போட சிறப்பு என்ன? இந்த இப்போ மற்ற ஒரு கம்பெனி நிறையா கம்பெனி இருக்குது, இந்த கம்பெனியில் இருக்கிற சிறப்பு என்ன?
இல்லை, ஒவ்வொரு பிராண்டடுக்கும் இப்போ A2 அக்ரோனா இதோட பம்பு வந்து கொஞ்சம் நான் ஹெவியாக போட்டிருப்போம். பித்தளை கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், 1.5 கிலோ இருக்கும். அதே மாதிரி நான் 45 டேங்க் கிடச்சிச்சுன்னா இது ஒரு 50 டேங்கு இப்படி கிடைக்கும். அவ்வளோதான் இதோட டிஃப்ரெண்ட்.
அது 2 ஸ்ட்ரோக்கா 4 ஸ்ட்ரோக்கா?
இது வந்து 2 Stroke. இது வந்து 1 litre petrol, 3 oil, 2 oil. Starting வந்து 2 ஆயிலு, அப்புறம் ஒரு 2 மாதம் 3 மாதம் போறையில 3 ஆயில் போட்டுக்கிறணும்.
ஏன் அப்படி போடணும்?
கொஞ்சம் அந்த ஸ்பீடு கொஞ்சம் இதாகும், குறையிறையில நம்ம ஆயிலை சேர்த்து கொடுத்து அதிகமாகும்.
ஆயில் போடும்போது ஸ்பீடு அதிகமாகுமா?
அதே மாதிரி கிரீஸ் வைக்கணும், பின்னாடி பம்புக்கு ஆயில் மாற்றணும். இதெல்லாம் வந்து நம்மளோட அன்றாட ஒரு பராமரிப்புகள்.
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஃபார்மர் பண்ண தெரியாது.
இல்லை, நாங்கள் ஃபுல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவோம். இதுதான், இது ஒரு சாதா எதுவுமே தெரியாதவங்க கூட இதை ஒரு வாரத்தில் யூஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்கே உங்களோட யூஸ் பண்ண தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபுல்லாமே power sprayer, blue colour sprayer use பண்ணிட்டு இருந்ததுல
இல்லை பொதுவாக மற்ற கடைக்கு போனால் பம்பை கொடுத்துட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
அமுச்சு விட்ருவாங்க. நாங்கள் வந்து அது எல்லாமே A to Z இங்கேயே ஒரு கூட தண்ணியை ஊற்றி அவங்களுக்கு என்ன திருப்தினா மட்டும்தான் அமுச்சு விடுவோம். நாங்கள் வித்தவனே அமுச்சு விட மாட்டோம். நாங்களே ஆயில் மாற்றி விட்டுருவோம், கிரீஸ் வச்சு கொடுத்துருவோம். இது எல்லாமே நாங்கள் எங்களோட இதுலேயே மாற்றி கொடுத்துருவோம். அவங்க கம்பெனிலேருந்து வர்றதுக்குலாம் சும்மா அளவாக கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுத்துருவாங்க. நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சு எங்களுக்கு நாங்கள் திருப்தினா மட்டும்தான் இந்த ஸ்ப்ரேயரவே கொடுப்போம். ஏதாவது ஒரு சின்ன கடகடன்னு இது இதாக சவுண்டு கேட்குது அப்படின்னா அந்த பொருளை ரிமூவ் பண்ணிட்டு மாற்றி கொடுத்துருவோம். அதுதான் எங்களோட 4 Stroke வந்து அதே மாதிரி தான். அதாவது ஒரு வெறும் பெட்ரோல் மட்டும் இதுக்கு போடுறது, இன்ஜின் ஆயில் தனியாக ஊற்றிக்கணும். 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 80 டேங்க் அடிக்குமா, 80 to 90 tank அடிக்கும். உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது. நம்ம தான் ஆயில் இன்ஜினுக்கு கம்மியாக விட்டுட்டு இது பண்ணால் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் ஆகும் தவிர மற்றபடி வேற எந்த பிரச்சனையுமே வராது.
எத்தனை டேங்க் ஒரு முறை ஆயில் மாற்ற வேண்டியது வரும்?
ஒரு டைம் ஒரு ஃபர்ஸ்ட் டயத்துக்கு 50 டேங்கு, அதுக்கப்புறம்னா 100 டேங்கு, ஒரு 100 டேங்க் 150 டேங்க் அடிச்சு முடிச்சோடனே பின்னாடி ஆயில் மாற்றணும், இன்ஜின் ஆயில் மாற்றணும், கிரீஸ் வைக்கணும். இது ஃபுல்லாமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சிருந்தோம்னா இன்ஜின் 5 வருஷத்துக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. இந்த அடிச்சு சொல்றேன், எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது, தெளிவாக இருக்கும். பெட்ரோலு அதே மாதிரி கரெக்டாக நம்ம தனியாக பெட்ரோலும் தனியாக ஆயில் வாங்கி நம்ம ஊற்றி இந்த பெட்ரோலை யூஸ் பண்ணோம், இந்த ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணோம்னா இன்னும் லைஃப் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற பெட்ரோல் வந்து ஒவ்வொரு பல்கில் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அதனால கரெக்டாக அந்த பாரத்து, இந்த HP இந்த மாதிரி பெட்ரோலில் வெறும் பெட்ரோல் மட்டும் தனியாக வாங்கிட்டு ஆயில் தனியாக வாங்கி நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றினோம்னாக்கும் நம்மளோட இன்ஜினோட லைஃப் வந்து இன்னும் நல்லா இருக்கும். அவ்வளோதான் இந்த 2 ஸ்ட்ரோக்கோடது. வேறுனா
சரி, உங்கள்கிட்ட கேட்டு வரவங்களுக்கு நீங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுப்பீங்களா?
நான் மற்றவங்க காட்டியுமே ஒரு 500 லெஸ் பண்ணி தான் கொடுப்போம். நம்ம ஆயில் ஊற்றுறதும் நம்மளோட கடையோட டிஸ்கவுண்ட் எல்லாமே சேர்த்து ஒரு 300லேருந்து 500 நம்ம லெஸ் பண்ணி தான் கொடுப்போம். இதுதான் நம்ம கடையோட. நம்ம என்னதான் சொன்னாலும் ஒரு சம்சாரி விவசாயி வந்து நம்ம பேரம் பேசுறதெல்லாம் இருப்பாங்க மேக்சிமம். நம்ம 7000 ரூபா சொன்னாலும் நீங்க கொஞ்சம் குறைங்க அப்படி இப்படின்னுவாங்க. ஆனா நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி நம்ம அவங்க திருப்தி ஆகிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பிராண்டையும் ப்ராடக்ட்டையும் பார்ப்போம். ஓகே, ரொம்ப thank you.